வணக்கம். திருநெல்வேலியில பரப்புரைக்கு போகும்போது பொதுமக்களை எளிய முறையில சந்திக்கிறோம், அவங்களோட இயல்பா பேச்சு கொடுக்குறோம். அப்ப அவங்களே முன் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, போதுமா modi ஆட்சி, ரொம்ப பொய் புழுகிறாரு, திரும்ப திரும்ப தமிழ்நாட்டுக்கு ஓடி ஓடி வர்றாரு இப்போ. ஆனா நாங்க மழை வெள்ளத்துல சிக்கிட்டு கிடந்தப்போ அவர் எட்டியே பார்க்கல, வெறுத்து போச்சுமா எங்களுக்கு அப்படின்னு மனசு விட்டு போய் பேசுறாங்க. அப்புறம் எங்களுக்கு மாசம் மாசம் நம்முடைய முதல்வர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வந்து சேருது. அப்புறம் கண்ணு முன்னாடி எங்களோட பிங்க் பஸ் வருது, நாங்க அதுல நிம்மதியா ஏறி பயணம் பண்றோம். அப்புறம் எங்களோட மகன்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் இருக்கு. அது மாதிரி எங்களோட மகள்கள் உயர்கல்வி படிக்கணும்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அப்புறம் இப்ப மகன்களுக்கும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காரு. ஆனா அவர் நிச்சயமா கொடுப்பாருமா, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் modi அப்படி இல்லை, எதை சொன்னாலும் அவர் செய்யறதே இல்லை அப்படிங்கறத வெளிப்படையா பேசுறாங்க. அது தவிர இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்றாங்க, திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள சிட்டிங் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக கட்சியை சார்ந்திருந்து அப்புறம் திடீர்னு ஜம்ப் பண்ணி bjp க்கு போயிட்டாரு. bjp யில் இருந்த போடியே bjp க்கு போயிட்டாரு. bjp யில இருந்து தான் இப்போ எம்பி நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அவர் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். எதனால் நாக நயினார் நாகேந்திரன் bjp எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதையும் இந்த மக்கள் வெளிப்படையாக பேசுகிறாங்க. என்னன்னா, எளிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் பணத்தாலேயே விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்கம்மா. அவரோட தொகுதிக்கு போய் பார்த்தா எந்த விதமான மக்கள் நல திட்டங்களும் நிறைவேறவே இல்லை. சாலைகள்லாம் கூட மிக மோசமாக உடஞ்சுதான் இருக்கு. எந்த விதத்திலும் மக்களுக்கு நலப்பணிகளை செய்யவில்லை. ஆனால் என்ன, எல்லாருக்கும் கையில கிடைக்கிறத அள்ளி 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 கொடுத்துருவாரு. அப்புறம் எல்லாத்துக்கும் விலை பேசுவாரு. அதனால் இப்படியாக பணப்பலம் பெற்றவர்களை இங்க நிறைய பார்க்க முடியுது. அதனால அவர் எப்படியாவது ஜெயிச்சிடறாருமா அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, நாலு கோடி ரூபாய் பிடிச்சாங்க இல்லையா, அதை திரும்ப திரும்ப என்ன தெரியுமா சொல்றாங்க மக்கள், இதே இது வேற கட்சியிலிருந்து இந்த மாதிரி யாராவது அமௌண்ட் பிடிச்சிருந்தா உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்லம்மா, ஆனா இவரை ஏன் பண்ணல அப்படின்னு எளிய மக்கள் கூட இப்பெல்லாம் யோசிக்கிறாங்கப்பா நிறைய. அதனால இதற்கெல்லாம் என்ன பதில் இருக்கிறது என்று பிரதமர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தானே இருமினா தும்மினா ஆஹ் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் இருமினாலும் தும்மினாலும் உடனே பிடிச்சி ஜெயில போடுறவர். ஆனா இப்படியாக ஒரு குற்றச்சாட்டு கையும் களவுமாக ரெட் ஹேண்டடாக பிடிக்கப்பட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன் அவர்களின் உதவியாளர் அப்படிங்கும்போது இப்பதான் யோசிக்கிறாங்க, அவரிடம் விசாரணை நடத்தலாமா அப்படின்ட்டு. அப்ப தேர்தல் ஆணையம் கும்பகர்ண தூக்கம் செய்து கொண்டிருக்கிறதா, கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா தேர்தல் ஆணையம் நம்முடைய பிரதமரின் அடிவருடியாக அடிமை நாயாக இருக்கிறது என்பது நிஜம்தானே? இல்லைன்னா இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் இல்லையே இவர் மேல அப்படின்னு பொதுமக்கள் கேட்கிறாங்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்திருக்கு தினத்தந்தி பத்திரிகையில, ஒரு முழு பக்க விளம்பரம் பாருங்க. அதாவது என்னெல்லாம் சாதனை செய்ததாக modi கிளைம் பண்றாரோ அதுல உள்ள விளம்பரங்கள். அதுல மிக முக்கியமா ஒண்ணு மட்டும் பேசியாகணும். என்னன்னா, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி சேமிப்பை செல்வ மகள் திட்டத்தால் பெற்ற முப்பத்தி எட்டு லட்சம் பெற்றோர்கள். அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடியை இருபத்தி ஐ இருபத்தி ஐந்து லட்சம் பெற்றோர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு. இது வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்பது மத்திய அரசின் திட்டம். அதுல என்னன்னா, ஒவ்வொரு பெற்றோரும் தான் தன்னுடைய மகள் பெயரில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட போட்டாகணும். அவர்கள் வங்கியிலோ அல்லது வங்கியில கூட இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்ல உள்ள சேமிப்பு திட்டம் இது. இருநூத்தி ஐம்பது ரூபாய் மினிமம். எந்த தொகையா இருந்தாலும் அவங்க தான் போடணும் அந்த அக்கௌண்ட்டில். இது என்னவோ modi தன்னுடைய மகள்களுக்கு போடுற மாதிரி இதுல கிளைம் பண்றாரு, அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய மகள்களுக்காக இந்த சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிக்கலாம். பதினெட்டு வயசு பூர்த்தியான உடனே சேமிப்பு அந்த அமௌண்ட் போடுறதை நிறுத்திடலாங்கிறது ஒரு ஸ்கீம். அப்படின்னா ஒவ்வொரு பெற்றோரும் அவர்கள் தான் இருநூத்தி ஐம்பது ரூபாயை கொடுக்கணும் வங்கிக்கு அல்லது இந்த அக்கௌண்ட்டுக்கு. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன செய்றார்? மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயை தாய்மகளுக்கு கொடுக்கிறார். அதே மாதிரி மேல் கல்வி படிக்க விரும்புகின்ற மகள்களுக்கு கொடுக்கிறார். கல்லூரியில் படிக்க விரும்புகின்ற மகள்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுக்கிறார்னா, செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்பது பெற்றோர்கள் அக்கௌண்ட்டில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் போடணும் தன்னுடைய மகளுக்காக. இதுல மத்திய அரசுக்கு எங்க பெருமை இருக்கு? ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை தாய்க்கும் ஆயிரம் ரூபாயை மகளுக்கும் இனிமேல் மகன்களுக்கும் கொடுக்க போகிறது. தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டம் மூலமாக கல்லூரியில் உயர்கல்வி படிக்கின்ற மகன்களுக்கும் ஆயிரம் ரூபாய். அப்படியாக கை மேல மூவாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு வந்து சேருகிறது. ஆனால் ஒவ்வொரு பெற்றோரும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணும் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்திற்கு. அதை அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணி வச்சு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, திருப்பி கொடுப்பாங்க. அப்படிங்கிறது என்ன விதத்துல இது மத்திய அரசின் திட்டமாக இருக்கிறது? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி போஸ்டல் சேவிங் ஸ்கீம் எல்லாம் காலம் காலமாக இந்தியாவில் இருக்கு. இப்போ வந்து modi வந்து கொடுத்தாருங்கிறது கிடையாது. காலம் காலமாக போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம் என்பது இருக்கிறது. அதுல நம்ம தான் பணம் போடணும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை தாய்க்கும் ஆயிரம் ரூபாயை மகளுக்கும் இனிமேல் ஆயிரம் ரூபாயை மகனுக்கும் கொடுக்க போகிறார் என்பது இதுதானே உண்மையிலேயே சேமிப்பு இல்ல?
அப்படின்னா திரும்ப திரும்ப இவர் modi அவர்கள் வடை சுடுறாருங்கிறதுக்கு இந்த ஒரு பக்க விளம்பரம் அத்தாட்சியாக இருக்கிறது. அதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், உச்சம் தொடும் உட்கட்டமைப்பு அப்படிங்கிறார். அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நாங்க இவ்வளவு லட்சம் கோடிகள் கொடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு விஷயத்த மட்டும் பாருங்களேன். ஒன்று புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி மதிப்பில் தமிழக துறைமுகங்களில் நூத்தி எட்டு சாகர் மாலா திட்டங்கள் அமலாக்கியுள்ளது அப்படிங்கிறார். ஒன்று புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி, என்ன இது அமௌண்ட்டு? ஹார்ட் அட்டாக் வரல. அதுல நூத்தி எட்டு சாகர் மாலா திட்டங்கள் அமலாக அமலாகியுள்ளது அப்படிங்கிறாரு. இதுல ஒரு சூழ்ச்சியை கவனிங்க. இந்த மாதிரி விளம்பரம் வரும்போது சூழ்ச்சியை பார்க்கணும். என்னன்னா, அரசாங்க கஜானாவில் இருக்கின்ற பணம் ஒன்று புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி, அதை செலவு செய்து துறைமுகங்களை மேம்படுத்துகிறார்கள், துறைமுக கட்டமைப்பை மேம்படுத்துகிறார்கள். சரி, சந்தோஷம். ஆனால் துறைமுகங்கள் எல்லாம் யார் பேருக்கு எழுதி கொடுத்திருக்காரு? நம்முடைய modi யின் நண்பரான அதானிக்கும் அம்பானிக்கும் எழுதி கொடுத்திருக்காரு. அப்படின்னா ஊரா வீட்டு நெய்யே பொண்டாட்டி கையே. அரசாங்க கஜானாவிலிருந்து ஒன்று புள்ளி நாலு நாலு ஆறு லட்சம் கோடியை எடுத்து துறைமுகங்களுக்கு செலவு செய்வேன், ஆனால் அந்த துறைமுகத்தை அப்படியே நண்பர்களுக்கு எழுதி கொடுப்பேன். இது எந்த விதத்துல நியாயம்? நண்பர்களுக்கு கொடுத்தால் அது பிரதமருக்கும் உரிமை தானே. இல்ல அந்த நண்பர்கள் யாராவது இல்லப்பா இதுல உனக்கு பங்கே கிடையாது, இதெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட போறாங்களா? பக்கத்து இலைக்கு பாயசம் கேட்கிறவங்க எதுக்காக கேட்பாங்க? தன் இலைக்கு பாயசம் வரணும்னு தானே. அப்போ ஊர் ஊராக நாடு நாடாக நூத்தி அறுபது நாடுகளுக்கு பறந்து போய் நம்முடைய பிரதமர் தன்னுடைய நண்பருக்காக ஒப்பந்தங்கள் பெற்றார் என்றால் அந்த ஒப்பந்தங்கள்லாம் பிரதமருக்கும் ஆனது தானே. அப்படித்தானே இந்த உள்கட்டமைப்பை பார்க்க வேண்டும். அடுத்த பாருங்க, நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி செலவில் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கான தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுகின்றன. காரணம், இந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள டோல்கேட் எல்லாமே இவருடைய நண்பர்களுக்கானது, தனியாருக்கானது. அப்ப எல்லாமே அரசாங்க கஜானாவில் இருக்கின்ற பணத்தை செலவு செய்து அதை கட்டமைப்பை உருவாக்கி அப்படியே தன்னுடைய நண்பர்களுக்கு குறைந்த விலையில் தாரை வார்ப்பதைத்தான் பிரதமர் modi அவர்கள் விளம்பரமாக தன்னுடைய சாதனையாக இப்படி கொடுக்கிறார். இதை நம்பவா முடியும்? இல்ல. அடுத்தது பாருங்க, ஆறாயிரத்தி ஐநூறு கோடியில் தமிழகத்தில் கிராம சாலைகள் மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது முப்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே தனியார் மயமாகி பல வருஷம் ஆச்சுங்க. இவர் வந்த காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தனியார் மயம் ஆக்கிட்டார். வந்தே பாரத் அந்த பெட்டிகள் எல்லாம் தனியாரால் தான் தயாரிக்கப்படுகின்றன. இப்போது பல தயார் ரயில் நிலையங்களையும் தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறார். சென்னையில் உள்ள எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் அதானிக்கு எழுதப்பட்டு எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படியானால் திரும்பவும் இதுல முப்பதாயிரம் கோடி கிட்ட அரசாங்க கஜானாவின் பணத்தை எடுத்து மேம்பாடு செய்து அந்த நிலையங்களை, அந்த ரயில்வே நிலையங்களை அப்படியே தன்னுடைய நண்பர் பெயருக்கு எழுதி கொடுக்கிறார் என்பதைத்தான் நாம் இதில் கவனிக்க வேண்டும். அடுத்தது, ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடியில் தமிழக நகரங்களுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள்ல ஒன்றும் இல்லை. இங்க திருநெல்வேலியில கூட ஆத்தங்கரையோரமா திரும்பவும் காம்பவுண்ட் வால் எழுப்பியிருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்க மாதிரியே துருப்பிடிச்சு போன இரும்புல கிராதி கிராதியா வச்சிருக்காங்க. அப்படின்னா இதனால் ஸ்மார்ட் சிட்டி என்று எதையுமே கான்கிரீட்டாக உருவாக்கவில்லை. மிகச் சிறப்பான திட்டமாக, எஸ்தட்டிக்காக, அழகியலாக ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்கின்ற அளவுக்கு உருவாக்கவில்லை என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். அடுத்தது, நாலாயிரத்தி முந்நூறு கோடி அம்ரித் திட்டத்தில் தமிழக நகர்ப்புற மேம்பாட்டிற்காக தரப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பு எல்லாமே modi அவர்களின் நண்பர்களுக்கானதுங்கிறத ஒத்த வார்த்தையில முடிச்சிடலாங்க. இவ்வளவு பேசிய பின்பும் கூட மக்கள், வலதுசாரிகள், rss சங் பரிவார் கூட்டம், bjp காரர்கள் பிளைண்ட் ஃபோல்டர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கண்மூடித்தனமாக சேணம் போட்ட மாதிரி modi modi இவர்தான் த்ரீ பாயிண்ட் ஓ பிரதமர் என்று சொல்லும்போது நிச்சயமாக இந்த மாதிரியான மக்கள், இந்த மாதிரியான ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இந்திய மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்கால இளைஞர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம திரும்ப சொல்லி ஆகணும். இந்த மாதிரி விஷயங்களை திரும்ப திரும்ப நம்ம எடுத்து சொல்லும் போது புரியாதவர்களுக்கும் புரிய வருகிறது. அதனால் modi அவர்கள் எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்கள், எப்படியெல்லாம் மக்கள் விரோத கொள்கைகளை அரசின் திட்டங்களாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நம்மால் புரிய வைக்க முடிகிறது. எளிய மக்கள் இதை புரிந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் இந்த விளம்பரம் என்பது மிக மிக கட்டமைக்கப்பட்ட பொய்யுரையின் ஒட்டுமொத்த அடையாளம். அதுல கூடுதலா இன்னொன்னு சொல்லலாம், modi ஆட்சி, அந்த மோக்கும் டிக்கும் நடுவுல ச என்ற ஒரு எழுத்தை சேர்த்து விட்டால் அதுதான் உண்மையில் modi ஆட்சியாக கடந்த பத்து வருஷமாக நாம் அனுபவிச்சிருக்கோம். இந்த modi நடுவுல ஒரு ச சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்சியை இல்லாமல் ஆக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சொல்வதை போல் இந்தியா கூட்டணி வென்றால்தான் இந்தியாவுக்கான வழி பிறக்கும், இந்தியாவுக்கான ஒளி பிறக்கும். பிறக்க வைப்போம். நன்றி, வணக்கம்.